Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ PYQ maths test பேட்சில் டே நம்பர் 12க்கான எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ கொடுத்தாச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நல்லா தெளிவாக பாருங்கள். சூப்பரான ஷார்ட்கட்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கு. அதே போல் இங்கே பார்ட் 2 ரிமைனிங் கொஸ்டினாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நல்லா தெளிவாக பாருங்கள். இந்த வீடியோஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஷார்ட்கட் உங்களால் லேர்ன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. 12, x, 28 ஆகிய தரவுகளின் சராசரி 18 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? அப்போது இங்கே 12 மூணு நம்பரையும் கூட்டி 3ஆல் டிவைட் பண்ணால் தான் அந்த சராசரி கிடைக்கும். அப்போ மூணு நம்பரையும் கூட்டணும் அப்படின்னா டிவைடட் பை 3ன்னு போடணும், ஈக்குவல் டு 18ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போது இந்த 3 இந்த சைடு போகும்போது மல்டிப்புளாக மாறிடும். மீதி இருக்கிறது இந்த 12ஐயும் 28ஐயும் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுவோம். 12 28 ஆட் பண்ணால் 30 ப்ளஸ் 2 ப்ளஸ் 8 10 40. 40 plus x equal to 18 into 3ன்னு வந்துடும். ஓகே, அந்த வேல்யூ இங்கே போயிடும். அப்போ 18 இன்ட்டு 3 30, இது ஒரு 8 3 24, 64ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? 60 30 24 54, சாரி 54ன்னு கிடைக்கும். இப்போ எக்ஸோட வேல்யூ 54, இந்த 40 இந்த சைடு போகும்போது மைனஸாக மாறிடும். அப்போ இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ 14ங்கிற கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரீசனிங் கான்செப்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. முற்பகல் 7 மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 2 நிமிடங்கள் வீதம் தாமதமாக இயங்கினால் பிற்பகல் 6 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கடிகாரமானது என்ன, மணிக்கு 2 நிமிஷம் தாமதமாக இருக்குது. ஓகேவா? இப்போது காலையில் முற்பகல் 7 மணி அப்படின்னா காலையில் 7 மணி. ஓகே, 7 AM. அடுத்து பிற்பகல் 6 மணி அப்படின்னா 6 PM. இதுக்குள்ளே எவ்வளவு மணி நேரம் ஆயிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இப்போது 7 மணி அப்படின்னா 8, 9, 10, 11, 12 மணி ஆயிருக்கும். அதுக்கப்புறம் 12லேருந்து 6 மணி அப்படின்னா 6 மணி நேரம். ஓகே, 6 ஹவர்ஸு. இப்போ இங்கே ஆக்சுவலாக என்ன, 1 2 3 4 5 5 மணி நேரம் ஆயிருக்கு. ப்ளஸ் 12க்கு அப்புறம் ஒரு 6 மணி நேரம், மொத்தத்துக்கு எவ்வளவு, 5 + 6 11 மணி நேரம் ஆயிருக்கு. ஓகேவா? இப்போது ஒரு மணிக்கு வந்து ஒரு ஹவருக்கு 2 நிமிஷம் தாமதமாக போகுது அப்படின்னா 2 மினிட்ஸு. ஓகேவா? 2 மினிட்ஸ் தாமதமாக போகுது அப்படின்னா 11 மணி அவருக்கு வந்துட்டு எவ்வளோ நிமிஷம் தாமதமாக போகும், 22 மினிட்ஸ். ஓகே, 22 நிமிடம் தாமதமாக போகும். ஓகே, தாமதமாக அந்த மணி ஓடிட்டு இருக்கும். இப்போ வேலை நம்ம கண்டுபிடிக்கிற வேலை தான். பிற்பகல் 6 மணிக்கு என்ன டைம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போது 6 மணின்னு காட்ட வேண்டியது 22 நிமிஷம் தாமதமாக இருக்குமா? அப்போ 6 மணிக்கு முன்னாடி 5 மணி சம்திங், மீதி எவ்வளோ நிமிஷம், மொத்தத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிஷம். இந்த 22 நீங்கள் கழிச்சிட்டிங்க அப்படின்னா பேலன்ஸ் எவ்வளோ வரும், 38. அப்போது 5:38 தான் இந்த லேட்டாக ஓடுற மணி வாட்சுங்கிறது இருக்கும். ஆப்ஷன் பி Option A, sorry option A தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஹவர்ஸுங்கிறத நம்ம எப்படி அந்த தாமதமாக கொடுத்ததை கண்டுபிடிச்சிருக்கோங்கிறத கவனிங்க. இதற்கான ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பர்சன்டேஜ் கான்செப்ட் தான். 400இன் 30% மதிப்பின் 25% என்ன? அப்படியே நோட் பண்ணுங்கள். 400ஓட 30% மதிப்பு 30/100, 25% மதிப்பு 25/100. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஒரு 25 25, 4 25 100, ஒரு நாள் 4, இங்கேயும் ஒரு நாள் 4. அப்போது 100ன்னு வருமா? இந்த 100 இந்த 100மே கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது 30 மட்டும்தான். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரேஷியோ கான்செப்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இங்கே ஒரு வேல்யூ கொடுத்துட்டு A is to B is to சியோட வேல்யூ கேட்குறாங்க. இப்போது ஏவோட வேல்யூ அழகாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஏவோட வேல்யூ என்ன அப்படின்னா, இங்கே ஏங்கிற நம்பரை தவிர்த்து மீதி இருக்க நம்பர் என்ன? 5 6 இருக்கா? ஸோ 5 × 6 தான் ஏவோட வேல்யூ. ஓகேவா? அடுத்தது பியோட வேல்யூ அப்படின்னா பிங்கிறது என்ன? பி வந்து 5Bன்னு இருக்கா? இதை தவிர்த்து இல்லை மற்ற ரெண்டு நம்பர் 3 6 இருக்கா? அப்போ 3 3 × 6 இதுதான். ஓகேவா? அதுக்கு அடுத்து சியோட வேல்யூ. சியோட வேல்யூனா இங்கே இதை தவிர்த்து மீதி இருக்க ரெண்டு நம்பர் என்ன? 3 5, 3 × 5. இதுதான் இங்கே A is to B is to சியோட வேல்யூ. இப்போ நான் ஷார்ட்கட் நான் சொல்கிறேன், இன்னமும் ஷார்ட்கட் இருக்குது. மூணுலேயும் காமனாக டிவைட் ஆகக்கூடியது என்ன? ஒரு 3 3, ஒரு 3 3 கேன்சல் ஆகுது. இங்கே 2 3 6 கேன்சல் ஆகுதா? இந்த ரிமைனிங் வேல்யூ தான். ஐ ரெண்டா 10, ஓர் ஆறு 6, ஓர் அஞ்சு 5. இதுதான் இதற்கான ரேஷியோ. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ஷார்ட்கட்டு சம்மந்தமாக நான் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்லேயே A is to B is to C ABCD concept அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நல்லா தெளிவாக பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட் தான். எந்த மிக சிறிய எண்ணால் 10,985 வகுக்க அதன் ஈவு ஆனது, ஓகே, ஸோ ஈவு குவாசியன்ட்டு ஈவானது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்க 10,985. இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுத்துருக்க ஆப்ஷனை யூஸ் பண்ணி டிவைட் பண்ணணும். ஏன்னா எந்த மிகச்சிறிய எண்ணை வகுக்க அப்படின்னு தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ டிவைட் பண்ணணும். இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு 55ஆல் டிவைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ 55ஆல் டிவைட் பண்ணுங்கள். இங்கே ஓர் 55 55. இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் தானே. ரெண்டு 55னா 110. ஆனால் இங்கே இருக்கிற 109 தான். அப்போ 109ல் 55 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 54. ஓகேவா? ஒரு டைம் வருது. இப்போது நான் 8 நான் சேர்க்குறேன். ஸோ 8 நான் சேர்த்துக்கிறேன். 548. 55 எத்தனை டைம் வரும்? 548க்குள்ளே ஒரு 500 சம்திங்னா ஒரு 9 நோட் பண்ணுங்கள். 9னா 9 5 45க்கு 5, பேலன்ஸ் 4.
அடுத்து 35 45 4 4 49. ஓகே, 495. ஓகே, எத்தனை டைம் வந்திருக்கு? 19 டைம் டிவைடடில் இங்கே வந்து ஆக்சுவலாக மீதி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 495 548. இங்கே 3ன்னு வரும். 14ல் 9 போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் 5, 53 வருது. ஓகேவா? மீதி இருக்க அந்த 5ஐயும் நம்ம இங்கே நோட் பண்ணிடலாம். ஸோ 5ஐயும் நோட் பண்ணால் 535. நீங்கள் இங்கேயும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா 495 எத்தனை டைம் மல்டிபிள் பண்ணும்போது 9 டைம் கிடச்சிருக்கு. இதே இது 10 டைம் அப்படின்னா 550ன்னு வந்திருக்கும். அப்போ இங்கே முழுசாக இது டிவைட் ஆகலையா, அதனால 55ங்கிறது ஆன்சராக வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் தெளிவாக புரியும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், இதே 10,985 65ஆல் டிவைட் பண்ணுறோம். ஆப்ஷன் பி 65. இப்போ 65 டிவைட் பண்ணால் ஃபஸ்ட் வந்து இங்கே 109ல் ஒரே ஒரு 65 தான் இருக்குது. அப்போ 109ல் 65 போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் இங்கே 4, இங்கேயும் 4, 44ன்னு கிடைக்குமா? அடுத்தது 8 நம்ம இங்கே எடுத்துலாம். 448. இது எத்தனை டைம் பாருங்கள், 9 டைம் அப்படின்னா சாரி 6 6 7 42, 6 8 48 வரைக்கும் போயிடும். அப்போ இங்கே 6 டைம்ஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஆரஞ்சா 30க்கு 0, பேலன்ஸ் 3ன்னு இருக்குமா? 6 6 36, 3 39, 390ன்னு இருக்கா? 390 போன்ஸ் அப்படின்னா அதாவது 6 டைம்ஸு. ஓகேங்களா? அடுத்தது இங்கே மீதி எவ்வளோ இருக்கும்? 8. இங்கே 14ல் 9 போன்ஸ்னால் பேலன்ஸ் 5, 580 58ன்னு இருக்குது. லாஸ்ட்டில் இந்த 5ஐ சேர்க்கணுமா? ஸோ 5, 585. பாருங்கள், 10 டைமாக இருந்தால் 650ன்னு வந்துடும். அப்போ 9 டைம் மல்டிபிள் பண்ணி பார்ப்போம். 65 9 டைம் மல்டிபிள் பண்ணால் 6 5000, சாரி 6 5 9 45, பேலன்ஸ் 4, 6 9 6 9 54, 54 4 58 வருதுங்களா? 9 டைம் மல்டிபிள் பண்ணும்போது 585 கிடைக்குதா? முழுசாக டிவைட் ஆயிருச்சு. அதே போல் கிடச்சிருக்க ஈவும் 169ங்கிற ஒரு வர்க்க நம்பர் தானே. எதோட வர்க்க நம்பர்? 13ஓட வர்க்க நம்பர். 13 ஸ்கொயர் பண்ணால் 169. அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் நீங்கள் மற்ற ஆப்ஷன்லாம் செக் பண்ணவே இல்லைங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொஸ்டினுக்கு அவங்க கேட்டிருக்க கண்டிஷன் படி ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் தான் இருக்கும். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கேயும் நம்ம ஷார்ட்கட்டும் அப்ளை பண்ணலாம். அசல் ரூபாய் 5000க்கு 4% ஆண்டு வட்டி வீதம் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 1.5 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன? இப்போ 1.5 ஆண்டுகள், 1.5 ஆண்டு அப்படின்னா முழுசாக எவ்வளோ வரும்? 1.5 ஆண்டுங்கிறத என்ன பண்ணுவோம்? 3/2ன்னு மாறும். ஒரு 2 2, 2 + 1 3, 3/2 தான் மொத்த காலம். ஓகே, மொத்த காலம். இப்போது அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன்லாம் கவனிக்கணும். அசல் வேல்யூ 5000, நெக்ஸ்ட்டு 4% வட்டி வீதம், காலம் என்ன 3/2ன்னு பார்த்தோம். இப்போ தான் அவங்க சொல்லியிருக்க அந்த அரையாண்டு கண்டிஷனை நீங்கள் பார்க்கணும். ஸோ அரையாண்டு கண்டிஷன் அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ரெண்டால் டிவைட் பண்ணணும், காலத்தை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். அப்படி பண்ணும்போது இங்கே என்ன 2%ன்னு வருமா? இங்கே இந்த 2 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 3ன்னு கிடைக்கும். அப்போ காலம் 3 அப்படின்னு நம்மளுக்கு வந்துருச்சு. என்ன இப்போ 1.5 வருஷத்தில் எத்தனை அரையாண்டு இருக்குது? 3 அரையாண்டு இருக்கா? ஸோ அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் இன்னொரு ஒரு விஷயம், அரையாண்டு அப்படி சொன்னால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை பாதியாக நீங்கள் குறைச்சிக்கணும், ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். அப்போது நீங்கள் 2%. அப்போ 5000த்திற்கு 2% மட்டும் கண்டுபிடிச்சா போதும். 3 காலம், 3 காலத்துக்கு ஷார்ட்கட் என்ன? 3 3 1, இதுதான் ஷார்ட்கட். ஓகே, ஸோ இதுக்கான கூட்டு வட்டியை நீங்கள் டைரெக்டாக கண்டுபிடிச்சிட முடியும். 5000 2% என்ன? 1%ங்கிறது 50. ஓகேவா? அப்போ 2%னா 100 தானே? 100 × 3 என்ன? 300. நெக்ஸ்ட்டு 100ல் 2%, 100ல் 2% 2ன்னு தான் வரும். அப்போது 2 3 6. ஓகேவா? அடுத்து 2ஓட 2% என்ன? இப்போ 2ங்கிறது ஒரு முழு அளவு. இங்கே நீங்கள் 100%ஆக எடுத்துக்குவீங்க. ஒரு டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சிங்க அப்படின்னா 10%, அதாவது 0.2 மட்டும் இருந்துச்சுன்னா இது 10%. அதே இது 2 டிஜிட் முன்னாடி 0.02 அப்படின்னு இருந்தால் தான் இதுதான் 1%. ஓகே, ஸோ எப்படி அந்த டெசிமல் கான்செப்டில் எப்படி 1% கண்டுபிடிக்கணும், 10% கண்டுபிடிச்சிக்கணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், இங்கேயும் நான் சொல்கிறேன். இப்போ 1% நம்மளுக்கு தேவை 2% தானே, இதை நீங்கள் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 0.04ன்னு கிடைக்கும். அப்போ இது ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் அதே 0.04ங்கிறதான். இதை ஆட் பண்ணுங்கள், 306.04ன்னு கிடைக்கும். இதுதான் கூட்டு வட்டி. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஏன்னா அவங்க 306ன்னே மென்ஷன் பண்ணி அந்த பாயிண்டில் தான் அவங்க சேஞ்சஸே கொடுத்துருக்காங்க. அப்போ அழகாக நீங்கள் இதிலேருந்தே நீங்கள் மூணாவது ஸ்டெப் வரைக்குமே நீங்கள் கண்டுபிடிக்கும் போது தான் உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இங்கேயும் கொஸ்டின் நல்லா கவனிங்க. ஏன்னா காலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 3 1/3 இதுதான் ஆன்சராக வந்திருக்கு, முழு வருஷம்ங்கிறது கிடையாது. அதுவும் இல்லாமல் கொஸ்டினையும் கவனிங்க. ரூபாய் 5600 ஆனது 6% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 6720 உயரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வட்டி வீத கான்செப்ட்டு, ஆனால் கூட்டு வட்டியாக தனி வட்டியான்னு மென்ஷன் பண்ணலை. ஸோ மென்ஷன் பண்ணலை அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், தனி வட்டிக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். தனி வட்டி கான்செப்டில் நம்ம இங்கே ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா இந்த 5600ங்கிறது 100%? 5600ங்கிறது 100%. 5600. அப்போது எத்தனை சதவீதங்கிறது இந்த 6700. இதையும் கூட நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. தனி வட்டி அப்படிங்கிறம்போது, தனி வட்டி அப்படின்னா அசல்லேருந்து இதை மட்டும் மைனஸ் பண்ணுங்கள், பேலன்ஸ் எவ்வளோ வரும்? 1120. 1120ன்னு கிடைக்குதா? இதுதான் வட்டி. அப்போ 1120 எத்தனை சதவீதங்கிறதா நீங்கள் பார்க்க போகிறீங்க. புரிஞ்சா? எவ்வளோ பாருங்கள், இங்கே இந்த 2 ஜீரோவும் இந்த 2 ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடலாம். ஓகே, ஓர் 56 56, 2 56 112. அப்போ 20ஆ? 20%ங்கிறதா அந்த வட்டி அமௌண்ட்டு 1120ங்கிறதான். இப்போது ரொம்ப சிம்பிள், நீங்கள் 20% மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு 6% தானே. அப்போ மொதல் வருஷம் ஃபஸ்ட் இயரில் 6%, ரெண்டாவது இயர்லையும் 6%, ஓகே, மூணாவது இயர்லையும் 6%. இப்போ ஒருவேளை ஆன்சர் 3 வருஷமாக இருந்தால் இந்த 6 + 6 + 6 3 வருஷத்துக்கு கூட்டும்போது 18ன்னு கிடைக்குதா? ஸோ அப்போது 3 வருஷங்கிறது கிடையாது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ மீதி 2 வருஷம் அந்த 2%ங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த 2% என்னங்கிறத காலத்தை வச்சு நீங்கள் அழகாக கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு வருஷத்துக்கு 6%? இந்த 6% எதால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு 2 கிடைக்கும்? 3ஆல். அப்போ இங்கே டிவைடில் அந்த 3ன்னு இருக்கா? இதுதான் அதற்கான ஆன்சர். இப்போ 6% நீங்கள் 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 3% கிடைக்கும். அப்போ இந்த 3 ஆண்டுகள்ங்கிறது வரும், அது கிடையாது. ஓகே, புரிஞ்சா உங்களுக்கு? 3ஆல் டிவைட் பண்ணும்போது அந்த 2% கிடைக்குது, கூட்டினா மொத்தத்துக்கு 20% கிடைக்குது. இதுதான் வட்டி. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ஷார்ட்கட்டு நீங்கள் எக்ஸாம் ஹால்லலாம் நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் யோசிக்கும் போது ரொம்பவே உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் முழு வருஷத்தை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை ஆன்சர் 3 வருஷமாக இருக்கலாம் அல்லது 4 வருஷமாக இருக்கலாம், இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி 3.5 வருஷம், 3 1 1/3 வருஷம் இப்படிங்கிறதெல்லாம் ஆன்சராக இருந்தால் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த ஷார்ட்கட்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அதே போல் உங்களோட கமெண்ட்ஸ்லையும் நீங்கள் உங்களுக்கு ஷார்ட்கட்லாம் புரியுது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி பாசிட்டிவான ஃபீட்பேக்கு நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் சிம்பிளான ஒரு ரேஷியோ கான்செப்ட் தான். ஓகேவா? ஸோ பாருங்கள், அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் 6480 அடி நீளமும் 756 அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின், ஓகேவா, ஸோ உண்மை பாலத்திற்கு வீத சமமாக உள்ளது அப்படின்னு கண்டிஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீத சமம் மென்ஷன் பண்ணாங்கனாவே ஃபஸ்ட்டு 6480 ஈஸ்ட்டு 756ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இது ஒரிஜினல் வேல்யூ. இப்போ அவங்க மாதிரிக்கு என்ன பண்ணிட்டாங்க, நீளத்தோட வேல்யூ 60ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் ஒருத்தர் நீளம் தானே இருந்துச்சு, அடுத்தது தான் உயரம். ஓகே, அதே ஆர்டர்லேயே நோட் பண்ணிடணும். 60 அடி நீளம், உயரம் வந்து தெரியாது, அதை தான் நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க நம்ம என்ன பண்ணுவோம், வீத சமம் அப்படின்னா லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டி பண்ணிக்குவோம். 6480 into x equal to 756 into 60. ஓகேவா? ஸோ இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் நம்ம கேன்சல் பண்ணலாம். ஓகேவா? இப்போ ரிமைனிங் இருக்கிறதுல நீங்கள் 6ஆல் சிம்ப்ளை பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஒரு 6 6, இங்கேயும் ஒரு 6 6, பேலன்ஸ் இங்கே 4 இருக்கா, ஒரு 0 சேர்த்துக்கோங்க. 6 8 48, 108ன்னு வருதா? இப்போ 108 7ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 7ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 756 கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒரு 108 108, 7 108 756. அப்போ எக்ஸோட வேல்யூ 7 அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த நம்பரை எந்த அளவுக்கு நீங்கள் ஈஸியாக அடித்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட்டும் சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது, நல்லா கவனிங்க. முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி ஒப்படக்கூடிய சிறிய எண் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ முதல் 10 இயல் எண்களால் என்ன பண்ணுவோம், 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இயல் எண்கள் அப்படின்னாவே 1லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? இப்போ இந்த நம்பரால் வகுப்படக்கூடிய மிகச்சிறிய எண் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் இது எல்லா நம்பரையும் டிவைட் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மூணே மூணு நம்பரை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. அதுலேயும் 9ஓட டிவிசபிள் ரூலை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. இப்போ 9ங்கிற டிவிசபிள் ரூலை யூஸ் பண்ணுங்கள். இந்த கொடுத்துருக்க நம்பர் 9ஆல் டிவைட் ஆகணும். 2 5 இதெல்லாத்தையும் கூட்டுங்க. 2 + 5 7, 7 + 3 10ன்னு வருது. அப்போ இது 9ஓட மடங்குல வரலை. அடுத்து 2 + 5 7, 7 + 2 9ன்னு வருது. அப்போ இது 9ஓட மடங்குல வருது, 9ஆல் டிவைட் ஆகும். அடுத்தது கவனிங்க, 2 + 5 7, 7 + 1 8 தான் வருது. அப்போ இது 9ஓட மடங்குல வரலை. 2 + 5 7 தான் வருது. அப்போ இது 9ஓட மடங்குல வரல. ஆப்ஷன் பி மட்டும்தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் இது எப்படிங்க சார் வந்துச்சு, ஏன் வந்து நீங்கள் 1லேருந்து 10ல் ஏன் இதை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் 10ஆல் டிவைட் ஆகணும் அப்படின்னாவே லாஸ்ட்டில் 0 வந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ 2520ல் லாஸ்ட்டில் 0 வந்துருச்சு. ஓகேவா? அப்போ நீங்கள் 10ஐ பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை மீதி உள்ளதில். இப்போ 1 அப்படிங்கிற எல்லா நம்பருமே 1ஆல் டிவைட் ஆகும். 2 அப்படிங்கிறது 2ங்கிறது 4ல் அடங்குமா? ஓகேவா? அதனால 2ஐ கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து 4 அப்படிங்கிறது இங்கே உள்ள 8க்குள்ளே அடங்கும் தானே, அப்போ இந்த 4 நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா? இப்போது 3ங்கிற நம்பர் எடுத்துக்கோங்க. 3ங்கிறது 6க்குள்ளே அடங்குமா? ஓகே, அப்போ 3 நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா?
இப்போது 5ன்னு எடுத்துக்கோங்க. 5ங்கிறது நீங்கள் 10ல் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா 10க்குள்ளே அடங்கும் தானே, அப்போ இது தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் கொடுத்துருக்க ஆப்ஷனில் லாஸ்ட்டில் 0 வந்தது அப்படின்னாவே அது 5ஆலையும் டிவைட் ஆகும். ஓகேவா சார்? இப்போ 6 இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஓட டிவிசபிள் ரூல் நான் என்ன சொல்லியிருக்கேன், 2ஆலையும் 3ஆலையும் மல்டிபிள் ஆகுது அப்படின்னா, டிவைட் ஆகுது அப்படின்னா அந்த நம்பர் 6ஆலையும் டிவைட் ஆகும். அப்போது அதில் நம்ம முன்னாடியே நம்ம 2ஆலையும் 3ஆலையும் டிவைட் ஆகும் அப்படிங்கிற கண்டிஷன் 8க்கும் 9க்கும் பொருந்து தானே. 2 வந்து இந்த 8ஓட டிவிசபிள் ரூலில் வரும், 3 அப்படிங்கிற 9 டிவிசபிள் ரூல். அப்போ அதனால் 6ஐயும் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது நீங்கள் இந்த 7 8 9 இந்த நம்பரால் மட்டும் டிவைட் ஆகிறது எந்த நம்பர் அப்படிங்கிற மட்டும் பார்த்தாவே போதும். அதில் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்குறீங்க, 9ஓட டிவிசபிள் ரூல். 9 அப்படிங்கிறதே மேஜிக் நம்பர்னே நான் சொல்லியிருக்கேன். அழகாக ரிஸ்கே இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கானது. ஒருவேளை 2 ஆப்ஷன் வந்து 9ஆல் டிவைட் ஆனிச்சுன்னா அடுத்த டிவிசபிள் ரூல் நீங்கள் 8ஐயும் 7ங்கிற டிவிசபிள் ரூலையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு, 9ங்கிறதுலே எல்லா ஆப்ஷனும் எலிமினேட் ஆகி ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் கிடச்சிச்சு. அதுதான் அதற்கான ஆன்சர் நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த முதல் 10 இயலெண்கள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாவே இதுதான் அதற்கான ஆன்சரு. ஆப்ஷன் பி தான். அந்த 2520 அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சரும் கூட. நீங்கள் எந்த வித ரிஸ்க்கும் இல்லாமல் அப்படியே 2520 தான் ஆன்சர் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 0 மற்றும் 6இன் மிகப்பெரு பொது காரணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 0வோட மற்ற எந்த நம்பருக்குமே நம்ம காரணியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, இது வரையறுக்கப்படவில்லை. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நீங்கள் வேறு எந்த நம்பருமே நீங்கள் கன்சிடர் பண்ணணும் இல்லை. 0வோட எதையுமே கம்பேர் பண்ணி நம்ம ஹெச்எஃப் கண்டுபிடிக்க முடியாது, எல்சிஎம்மும் கண்டுபிடிக்க முடியாது, ஹெச்எஃப்பும் கண்டுபிடிக்க முடியாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒவ்வொரு வருடமும் 5% அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை 50,500 எனில் 2 வருடங்களுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்ன? இப்போது இங்கே என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க 50,500ன்னு இருந்தாங்க. ஓகே, இப்போது ஒவ்வொரு வருஷமும் 5% அதிகரிக்கிறது. அப்போ இங்கே 2 ஆண்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல, மொதல் வருஷம் 100லேருந்து 5 கூட்டினா 105/100, ரெண்டாவது வருஷமும் 105/100. இந்த மாதிரி சேஞ்சஸ் நடந்தால் லாஸ்ட்டில் 2 வருஷம் முடிவில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கும் அப்படின்னு தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இந்த 2 ஜீரோவையும் இந்த 2 ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு 5ஆல் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 21ன்னு வருமா, இங்கே 5ஆல் அடிச்சு கொடுத்தா 20ன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இதையும் 5ஆல் அடிச்சு கொடுத்தா 21 வரும், இங்கே 4ன்னு வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எதுவும் அடித்து கொடுக்க முடியாது, மல்டிபிள் பண்ணிடலாம். எப்படி மல்டிபிள் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு 21ஐயும் 21ஐயும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா 441. ஸோ எப்பயுமே நான் ஸ்கொயர் வேல்யூ ஒரு 1 ஸ்கொயர்லேருந்து 30 ஸ்கொயராவது படித்து வச்சுக்கோங்க அப்படின்னு நான் ஆரம்பத்துலன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதை நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ 21 × 21 441. 505 441 மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டிபிள் பண்ணிவிட்டு 4ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். ஓரஞ்சு 5 0 வரும், ஓரஞ்சு 5. அடுத்து ஐநாங்க 20க்கு 0, இந்த 2 நோட் பண்ணிடலாம். ஐநாங்க 20. இதே 2 0 2 0 தான் இங்கே வரும். அப்போ 5 0, இது ரெண்டையும் கூட்டினா 7, இங்கே 2, இங்கேயும் 2, இங்கேயும் 2. ஓகேவா? ஸோ 22 27 0 5 இந்த வேல்யூ தான் என்ன பண்ணணும்? 22 27 0 5 தான் நம்ம 4ஆல் டிவைட் பண்ணணும். 4ஆல் டிவைட் பண்ணால் பாருங்கள், 1 4 4 ஐநாங்க 20, பேலன்ஸ் 2 வருதா? அப்போ மறுபடியும் 22 தான். அப்போ ஐநாங்க 20, பேலன்ஸ் 2 வருதா? அப்போ 27. 27ன்னு இருந்துச்சுன்னா 6 நாங்க 24, பேலன்ஸ் 3, 30ன்னு இருக்கா? 30னா இப்போ 7 நாங்க 28, பேலன்ஸ் 2ன்னு இருக்கும். அப்போது இங்கே 6 நாங்க 24. அதுக்கப்புறம் பாயிண்ட் வச்சுக்கலாம். 24னா 0ன்னு இருக்கு, சாரி 1ன்னு இருக்குமா? 1ஓட ஒரு 0 சேர்த்தீங்க அப்படின்னா 2ன்னு வரும். அப்போது இந்த வேல்யூ நீங்கள் முழு வேல்யூ எடுத்துட்டீங்க அப்படின்னா 55 676. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கான்செப்டில் இந்த மக்கள் தொகை அதிகரிக்குது, இயந்திரத்தோட மதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி கான்செப்டில் நம்ம சால்வ் பண்ணுவோம். பெரிய பெரிய நம்பர் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே அடுத்தடுத்து ப்ராக்கெட் ப்ராக்கெட் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த ப்ராக்கெட் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் இதுவும் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, இதுவும் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. டேரெக்டாகவே நீங்கள் பண்ணிடலாம். 6 × 8 18 மைனஸ் 10ல் 5 போன்ஸ் அப்படின்னா, அதாவது டிவைட் பண்ணோம்னா 2, 2 டைம்ஸ் மட்டும் வருமா? இப்போ 18 மைனஸ் 2 16. அப்போ இதுக்கு வெளியில் என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம 16ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். வெளியில் ப்ளஸ் 2 இருக்குது. அதே போல் 8 × 2 இதுதான் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. ஓகேவா? இதை என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணணும். 8 2 16 ப்ளஸ் 16. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க வேல்யூ ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 32ன்னு கிடைக்குமா? இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட் வெளியில் என்ன இருக்குது? ப்ளஸ் 20ன்னு இருக்குது. அப்போது 20 ப்ளஸ் 32 ஆன்சர் 52. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ பார்த்து கன்ஃபியூஷன் இல்லாமல் போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸ்பீடு கான்செப்ட். ஒரு பேருந்து மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதனை மீட்டர் பெர் வினாடியில் கூறுக. இப்போது கிலோமீட்டர் பெர் அவர் இந்த மாதிரி கான்செப்ட் கொடுத்து மீட்டர் பர் செகண்டில் கேட்டாங்கன்னா நீங்கள் 5/18 மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? அதே இது மீட்டர் பர் செகண்டில் கொடுத்து கிலோமீட்டர் பெர் அவர் கேட்டாங்கன்னா நீங்கள் 18/5 மல்டிபிள் பண்ணணும். இப்போ நம்ம சூஸ் பண்ண வேண்டியது என்ன? 5/18 மல்டிபிள் பண்ணணும். என்ன வேல்யூவை? 55 கிலோமீட்டரை. அப்போ 55 இன்ட்டு 5/18. ஓகேவா? இப்போ இந்த வேல்யூ நம்ம என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு 5ஆல் மல்டிபிள் பண்ணிடுங்க. 5ஆல் மல்டிபிள் பண்ணால் 5 25க்கு 5, பேலன்ஸ் 2, 5 25 2 27. இதைத்தான் நீங்கள் என்ன பண்ணணும்? 18ஆல் மல்டிபிள் பண்ணணும். 18ஆல் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஆக்சுவலாக கொஸ்டின் மிஸ்டேக் இருக்குது. என்னன்னு பாருங்கள். தமிழில் 55 கிலோமீட்டர் வேகத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கிலீஷில் பாருங்கள் 55 மைல்ஸ் பெர் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போ இங்கிலீஷ் கொஸ்டினாக நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு மைல் அப்படிங்கிறது 1.6 கிலோமீட்டருக்கு சமம். அப்போ 55 மைல் அப்படிங்கிறதுனா என்ன? 55 இன்ட்டு 1.6. ஓகே, அப்போ 1.6 அப்படின்னா நீங்கள் 16/10 நோட் பண்ணிக்கலாமா? முழு வேல்யூவா 16/10ன்ட்டு. இப்போ நீங்கள் 5ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 2ன்னு வரும், இங்கே 11ன்னு வரும். ஓகேவா? இப்போ 16 இங்கே 1 2 2 8 2 16. ஓகேவா? அப்போது 88ன்னு வருமா? ஸோ 88 கிலோமீட்டர் இதுதான் இங்கே கரெக்டானது. இப்போ இந்த 88 கிலோமீட்டரை தான் 5/18 மல்டிபிள் பண்ணணும். ஓகே, ஸ்டார்டிங்கில் 55ன்னு எடுத்தோம், நம்மளுக்கு வரல. ஸோ இதை நீங்கள் நல்லா கொஸ்டின் மிஸ்டேக்குங்கிறத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த வேல்யூ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போது 2ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 9ன்னு வரும், இங்கே 44 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் மல்டிபிள் பண்ணுங்கள். ஐநாங்க 20க்கு 0. ஓகே, ஐநாங்க 20க்கு 0, பேலன்ஸ் 2, ஐநாங்க 20 2 22 டிவைடட் பை 9. இப்போ 9ல் வந்து 22ல் எத்தனை 9 இருக்குது? 2 9 இருக்குது, 18. பேலன்ஸ் என்ன? 4. 40 அப்படின்னா 9 4 36, பேலன்ஸ் 4 அப்படின்னு வருமா? ஸோ 4ன்னு இருந்துச்சு அப்படின்னா அங்கே 0.4 நோட் பண்ணுவோம். ஸோ அப்படியே 4 4ன்னு போயிட்டே இருக்கும். அப்போது இங்கே 24 புள்ளி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா சார்? இங்கேயுமே அந்த பாயிண்ட் வேரியேஷன் வருதுங்க சார். நீங்கள் 24.4ன்னு கண்டுபிடிக்கிறீங்க, ஆனால் ஆன்சரில் 24.6ன்னு இருக்கே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேயுமே நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம ஒரு மைலுங்கிறது 1.6ன்னு மட்டும்தான் எடுத்திருக்கோம், ஆனால் 1.6 சம்திங் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போது உங்களுக்கு அதில் உங்களுக்கு சேஞ்சஸ் வர்றதான் இந்த 0.6ங்கிறது மாற்றம் இருக்குது. புரிஞ்சுங்களா? நான் எந்த இடத்துல உங்களுக்கு மிஸ்டேக் அந்த எந்த இடத்துல மாற்றம் இருக்குங்கிற சொல்லியிருக்கேன். ஸோ நல்லா தெளிவாக அந்த கொஸ்டினை புரிஞ்சுக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
கொஸ்டினே எல்லாம் முடிஞ்சு அதுவே தெரியாமல் அடுத்தடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டேன். ஓகே, ஸோ அப்போது இந்த ஒரு வீடியோவில் டே நம்பர் 12க்கான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ஷார்ட்கட் நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.